எல்லா கஸ்டமருக்கும் நான் வண்டி எடுத்து தரேன். வண்டி நச்சுன்னு இருக்கும். சிபில் ஸ்கோர் கம்மியாக இருக்கிறவங்க கூட வாங்க, நான் லோக்கல் ஃபைனான்ஸில் வாங்கி தரேன். எல்லாத்தோட எக்ஸ்சேஞ்ச் ரேட் நல்லா பண்ணி தரேன். இது இனோவா, ரொம்ப ரேட் கம்மிங்க. லைஃப் டேக்ஸ் கட்டின வண்டி, 18ல் வந்து டீசல் வண்டி. எந்த யூஸ்ட் கார் மாதிரி நான் சேலஞ்ச் பண்ற பொலிரோ இன்வெர்டர் எங்கேயுமே இருக்காது. ஈரோடு நம்பர், லோக்கல் நம்பர், நாலு பக்கம் கம்பேர் பண்ணிட்டு வாங்க. வெறும் 1,40,000 ரூபாய்க்கு வாங்கி தரேன், இன்னும் குறைச்சி வாங்கி தரேன் வாங்க. இந்த வண்டி 3.75 ரூபா நான் கேட்குறாங்க. சிங்கிள் ஓனர் வண்டி, இப்போ இன்னைக்கு மார்க்கெட்டில் டிமாண்டான வண்டி. நீங்கள் சும்மா வாங்க, ஆதார் கார்டு பேன் கார்டு கொண்டு வாங்க, வண்டி எடுத்துகிட்டு போங்க. நீங்கள் ஜஸ்ட் 50,000 20,000 கொண்டு வாங்க, வண்டி நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். 30,000 செட்டு வண்டியில் இருக்குது. 3,30,000 ஒரே விலை, நோ பார்கெனிங். நீங்கள் ஒரு 70-50,000 கொண்டு வாங்க, இந்த வண்டி எடுத்துக்கலாம். நம்மக்கிட்ட எல்லா வண்டி ஆடி கார்ல இருந்து அம்பாசிடர் கார் வரைக்கும் நம்மக்கிட்ட இருக்குதுங்க. ஆனால் நான் சொல்கிறது எல்லாமே நல்ல கஸ்டமருக்கு தான், அதை நோட் பண்ணிக்கங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பிஸ்னஸ் தகவல் யூடியூப் சேனல். நம்ம யூடியூப் சேனலில் பார்த்தீங்கன்னா கார் சம்மந்தப்பட்ட நிறைய வீடியோஸ் போட்டோம். அதில் பார்த்தீங்கன்னா அதாவது கோபிலே வந்துட்டு ரொம்ப பெரிய சைஸில் வந்துட்டு ஒரு செட்டு போட்டிருக்காங்க. கோபிலேருந்து ஈரோடு போகிற வழியில் முன்னாடியே வச்சுருக்காங்க கிளாசிக் கார்னு சொல்லிட்டு. இவங்க பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கார்லேயும் 5லேருந்து 6 வண்டி வச்சுருக்காங்க. குறைஞ்சது இங்கே பார்த்தீங்கன்னா 60 வண்டி வச்சுருக்காங்க. அது இல்லாமல் இன்னும் குடோனில் நிறைய வண்டி வச்சிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. வீடியோவில் என்னென்ன வண்டி இருக்குது, எப்படிலாம் என்ன ரேட்டில் கொடுக்குறாங்க, என்னென்ன வெரைட்டிஸ் வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். முடிஞ்ச அளவுக்கு வந்துட்டு வீடியோவில் ஏதாவது புரியல அப்படின்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த விதமான கார் வேணும்னாலும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு நீங்கள் ஜஸ்ட் மிஸ்டு கால் விட்டால் கூட போதும், அவங்களே திருப்பி கூப்பிட்டு அதை வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணிப்பாங்க. குறைஞ்சது பார்த்தீங்கன்னா இங்கே வந்துட்டு 50,000 ரூபாலேருந்தே கார் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதிகபட்சம் இங்கே வந்துட்டு 20 லட்சம் வரைக்கும் வச்சுருக்காங்க. அதுவும் இல்லாமல் நீங்கள் உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பொலரோவாக இருக்கட்டும், இல்லை ஏதோ ஒரு ஸ்கார்பியோவாக இருக்கட்டும், எது எடுத்தாலுமே 5லேருந்து 10 கார் இவங்கிட்ட இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கம் நண்பர்களே, கிளாசிக் கார்ஸ் கோபி. நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா நிறைய யூஸ்ட் கார்ஸ் இருக்குது. அதை விட ஸ்பெஷலாக பார்த்தீங்கன்னா நிறைய ஜீப்ஸ் நிறைய இருக்குது. நம்மக்கிட்ட தார் மட்டும் ஒரு 2-3 வண்டி இப்போ கையில் இருக்குது. வாங்க, எல்லா வண்டியும் நம்ம அப்படியே பார்த்து வரலாம். வாங்க பாருங்க, அப்படியே பாருங்கள். இது ஈவி 2021 சிங்கிள் ஓனர் வண்டி, ஈவி மேக்ஸுங்க. 300 கிலோமீட்டருக்கு மேலே ரேஞ்ச் போகிற வண்டி. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் நீங்கள் எங்கேயுமே ஈவி பார்க்க முடியாது. இன்னும் 6 வருஷம் 6.5 வருஷம் வாரண்டி இருக்கிற வண்டி இது. இந்த வண்டி வந்து 13 தான் நம்ம ஆஃபரே கேட்குறோம். புது வண்டி 19 லட்ச ரூபா வருது. 6-7 லட்ச ரூபா கம்மியாக தான் நம்ம கேட்குறோம். நீங்கள் பார்த்துங்க எவ்வளோ எந்த அளவுக்கு நம்ம ரேட் கொடுக்குறோம்னு. நல்ல குவாலிட்டியான வண்டி, 4 டயர் போட்டிருக்கு. இது வரைக்கும் கம்பெனி சர்வீஸ் தான். அந்த வண்டி கம்பெனியில் மட்டும் தான் விட முடியும், வேறு எங்கேயும் விட முடியாது. நீங்கள் கொடுக்குற காசுக்கு ரொம்ப ஒர்த்தபுளான வண்டி. நாங்கள் வந்து நல்ல கஸ்டமருக்கு 13 லட்ச ரூபா லோனே வாங்கி தரோம். வெறும் 50,000 ரூபா கொண்டு வாங்க, இந்த வண்டி எடுத்துகிட்டு போகலாம். இந்த பொலிரோ பாருங்கள், 2012 சிங்கிள் ஓனர் வண்டி. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு 5.25 லட்ச ரூபாய்க்கு நான் வாங்கி தரேன். ஒரு 25,000 கொண்டு வாங்க, கண்டிப்பாக மீதி நான் லோன் போட்டு தரேன். நல்ல கஸ்டமருக்கு நான் சொல்கிறது வந்து சிபில் ஸ்கோர் நல்லா இருக்கிற நல்ல கஸ்டமருக்கு தான். இது 2010 மாடலு, 3 ஓனர் வண்டி, 4.25 ரூபாய்க்கு பண்ணித்தரேன். இந்த வண்டி 10 இருக்கிறதுனால லோன் வந்து ஒரு 3.5 லட்ச ரூபா லோன் கிடைக்கும். நீங்கள் ஒரு 70-50,000 கொண்டு வாங்க, இந்த வண்டி எடுத்துக்கலாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2017 MT2D engine 4 cylinder Bolero, ரொம்ப இன்றைக்கி மார்க்கெட்டில் டிமாண்டான வண்டி. இந்த வண்டி 8 லட்ச ரூபா கேட்குறாங்க. இவ்வளோ குவாலிட்டி வண்டி நீங்கள் பார்க்க முடியாது. இந்த வண்டியில் பாருங்கள், ஸ்டெப்னி அன்யூஸ்டாக இருக்கும்.
ரொம்ப குவாலிட்டியான வண்டி. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா வெரி ஃபைனில் 8 லட்ச ரூபா கேட்குறேன், கொஞ்சம் குறைச்சி நான் வாங்கி தரேன். நல்ல குவாலிட்டியான வண்டி. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா Honda City diesel petrol 2010 second owner, i-VTEC top end. இந்த வண்டி 3.75 ரூபா நான் கேட்குறாங்க, கொஞ்சம் ரீசனபிளாக வாங்கி தரேன். இந்த வண்டி 2012. இதில் ஒரு ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா ஸ்டான்லி சீட் கவர், கிட்டத்தட்ட 1 லட்ச ரூபா காஸ்ட்லி மதிப்புள்ள சீட் கவர் இந்த வண்டியில் இருக்குது. இந்த 4.75 ரூபா கேட்குறாங்க, இன்னும் குறைச்சி வாங்கி தரேன் வாங்க. இந்த வண்டி 2017 16 ரிஜிஸ்ட்ரேஷன் பெட்ரோல் வண்டி, ஃபேன்சி நம்பர், வெறும் 60,000 வண்டி, சிங்கிள் ஓனர் வண்டி. இந்த வண்டி 7,000 ரூபா கேட்குறாங்க, கொஞ்சம் குறைச்சி வாங்கி தரேன். நல்ல குவாலிட்டியான வண்டி, பக்கா ஃபேன்சி நம்பரு. கண்டிப்பாக நீங்கள் ஸ்க்ராலிங்கில் போகிற நம்பருக்கு பார்த்துட்டு இருங்க, வாட்ஸ்அப் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நான் ரெஸ்பான்ஸ் பண்ணுறேன். இல்லாட்டி எனக்கு கால் பண்ணுங்கள். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2014 ஹோண்டா சிட்டி ஐவிடெக் டீசல் வண்டி, ரெண்டு ஓனர் வண்டி, sub amp woofer projector lights இருக்குது. 1,20,000 கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு வண்டி. மைலேஜ் பார்த்தீங்கன்னா ஒரு 22 கிலோமீட்டர் மைலேஜ் தரும். இந்த வண்டி உங்களுக்கு பாடி லைனில் 100% இருக்குது. நல்ல சீட் கவர் இருக்குது, நல்ல டபுள் இன்செட் இருக்குது, நல்ல மியூசிக் சிஸ்டம் இருக்குது, கிளைமேட்டிக் கண்ட்ரோல் ஏசி இருக்குது. இந்த வண்டி வந்து 5,70,000 ஆஃபர் கேட்குறாங்க. கண்டிப்பாக கொஞ்சம் குறைச்சி வாங்கி தர பாருங்கள். இந்த வண்டி ஃபியட் புண்டோ பெட்ரோல் வண்டி. இந்த வண்டி மார்க்கெட்லேயே நீங்கள் பார்க்க முடியாது. ரொம்ப கம்மி பட்ஜெட். இவ்வளோ பெரிய கார் பெட்ரோல் கார் கம்மியாக தரேன். வெறும் 1,40,000 ரூபாய்க்கு வாங்கி தரேன். இன்னும் நான் ரீசனபிளாக பண்ணி தரேன் வாங்க. இந்த வண்டி ஃபோர்டு எக்கோஸ்போர்ட் டீசலு 2013 சிங்கிள் ஓனர் வண்டி, ஃபேன்சி நம்பரு. நீங்கள் மார்க்கெட்டில் கம்பேர் பண்ணிட்டு வாங்க. 1 லட்சம் சர்வீஸ் ரெக்கார்டு வண்டி இந்த விலைக்கு நீங்கள் எங்கேயுமே வாங்க முடியாது. ஜஸ்ட் வெறும் 4,95,000க்கு பண்ணித்தரேன். இது மாருதி ஈகோ 2019 4.25 ரூபாய்க்கு தர்றேன். இந்த வண்டி பார்த்து எல்பிஜி என்டாஸ்மெண்ட்டோட இருக்குது, ஏசி இருக்குது, ரொம்ப ரேட்டு கம்மி தான். நீங்கள் நாலு பக்கம் கம்பேர் பண்ணிட்டு வாங்க. இந்த வண்டி 2011 சிங்கிள் ஓனர் வண்டி 2,000 ரூபாய்க்கு தரேன். இந்த வண்டி பாருங்கள், 2011 தேர்ட் ஓனர் வண்டி, gas endorse, AC, Erode number, local number, Omni van rate தான். 2,35,000 ஒரே விலை. இங்கே பாருங்க, இது பூரா ஜீப் தான். நம்மகிட்ட ஜீப் நிறைய இருக்குது. இது வந்து 2011 540 key of DI engine போட்டிருக்காங்க. 4 wheel drive, AC, power steering, பக்காவான வண்டி, பாடி லைன் புதுசு, தார்னோட டேஷ்போர்டு ஆல்டர் பண்ணியிருக்காங்க. 5 லட்ச ரூபாய்க்கு வாங்கி தரேன். நல்ல குவாலிட்டியான வண்டி. இதில் ஃபிட்டிங்ஸே 6 லட்ச ரூபா இருக்குது. நீங்கள் மார்க்கெட்டில் எந்த யூஸ்ட் கார் மாதிரி நான் சேலஞ்ச் பண்ணுற பொலிரோ இன்வேடர் எங்கேயுமே இருக்காது. இது அவ்வளோ டிமாண்டான வண்டி பொலிரோ இன்வேடர். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2,96,000 ரூபா வெரி ஃபைனல் ரேட்டு. நீங்கள் எங்கேயும் செக் பண்ணிட்டு வாங்க. இங்கே பாருங்கள், இது வந்து ஜிப்சி 2018 வந்து டீசல் வண்டி. தமிழ்நாடு மார்க்கெட்டுக்குள்ளே எங்காச்சும் இருந்ததுன்னா சொல்லுங்கள், நான் சேலஞ்ச் பண்ணுறேன். நான் உங்களுக்கு ஒரு ஆஃபர் தரேன். இந்த வண்டிக்கு 5.5 லட்ச ரூபாய்க்கு வாங்கி தரேன். பக்கா diesel, 4 wheel drive, Trooper gear box, Isuzu G1 Isuzu engine. இந்த வண்டியில் ஏசி இருக்குது, பவர் ஸ்டேரிங் இருக்குது. அதுவாக சன்ரூஃப் பண்ணி ஆல்டர் பண்ணியிருக்காங்க. ஃபுல்லாக ஆல்டர் பண்ண வண்டி, நல்ல சூப்பரான வண்டி. வின்ச்சு கின்ச்சு எல்லாமே இருக்குது. ஏசி பக்கா ஒர்க்கிங்கு, இன்ஜின் 100% இன்ஜின், ஒரு வருஷம் இன்ஜின் கேரண்டி இந்த வண்டிக்கு. இது டீசல் என்டாஸ்மெண்ட் இருக்குது, ரீஎஃப்சி கரண்டில் இருக்குது. 90 model, carbon leaf, life tax கட்டின வண்டி. இந்த வண்டி நல்ல குவாலிட்டியான வண்டி. இந்த வண்டி வெரி ஃபைனில் 2,95,000 ஒரே ரேட், பார்கனே பண்ண வேண்டாம் நீங்கள். Carbon leaf, power steering, AC வந்துடும். ஃபிட்டிங்ஸ் அந்த அளவுக்கு இருக்குது இந்த வண்டியில். இது இனோவா, ரொம்ப ரேட்டு கம்மிங்க, 2006ங்க, 3.75 லட்ச ரூபாய்க்கு தரேங்க. ரெண்டு ஓனர் வண்டி, 2010, 3.75க்கு நான் சொல்கிறேன். நீங்கள் வாங்க, இன்னும் கம்மி பண்ணி தரேன். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா சைலோ 2010 E4, ரெண்டு ஓனர் வண்டி. மார்க்கெட்டில் நீங்கள் எங்காலும் கம்பேர் பண்ணாங்க. ரொம்ப குவாலிட்டியான வண்டி. வண்டியில் எந்த வேலையும் கிடையாது. 4 டயர் புது tyre, AC power steering power window வந்துடும். இந்த வண்டி வெரி ஃபைனில் 4,30,000 ரூபாய்க்கு தர சேலஞ்ச் பண்ணி கொடுக்குறேன். நல்ல குவாலிட்டி வண்டி, நீங்கள் பார்கனே பண்ண வேண்டாம். பாலியன் பாருங்க, 100% இன்டீரியர் எலக்ட்ரிக் எல்லாமே சூப்பராக இருக்கும் வண்டியில். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஹோண்டா அமேஸ் டீசலு, வெறும் சிங்கிள் ஓனர் வண்டி, 2014. இந்த வண்டிக்கு வந்து நம்ம ஃபைனான்ஸ் வாங்கி தரேன். நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா ஃபைனான்ஸ் இருக்குது, எக்ஸ்சேஞ்ச் இருக்குது, எல்லா வசதியும் நான் பண்ணித்தரேன். வெளியூர் கஸ்டமருக்கும் நான் ஃபைனான்ஸ் வாங்கி தரேன். இந்த வண்டிக்கு வந்து கிட்டத்தட்ட 4,20,000 ஆஃபர் கேட்குறாங்க. 4 லட்ச ரூபா லோனே வாங்கி தரேன். நல்ல கஸ்டமர், நான் சொல்கிற வந்து எல்லா கஸ்டமருக்கும் வாங்கி கொடுக்க முடியாது. சிபில் ஸ்கோர் நல்ல ஸ்கோர் இருக்கணும், அவங்க ட்ராக் நல்லா இருக்கணும். அந்த கஸ்டமர் கண்டிப்பாக நான் வாங்கி தரேன். எந்த வெளியூர் நம்பர் இருந்தாலும் செட்டில்மெண்ட், தேர்ட் பார்ட்டி செட்டில்மெண்ட் எல்லாமே நான் பண்ணித்தரேன். நீங்கள் ஜஸ்ட் 50,000 20,000 கொண்டு வாங்க, வண்டி நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா புண்டோ ஃபியட் புண்டோ டீசலு, 36 நம்பர், கோபி நம்பரு, ரெண்டே ரெண்டு ஓனர் தான். இந்த வண்டி வந்து ரொம்ப ரொம்ப கம்மி, 3.25 லட்ச ரூபாய்க்கு வாங்கி தரேன். 2014 மாடலு, 3,25,000 லோனே வாங்கி தரேன் நல்ல கஸ்டமருக்கு. நீங்கள் சும்மா வாங்க, ஆதார் கார்டு பேன் கார்டு கொண்டு வாங்க, வண்டி எடுத்துகிட்டு போங்க. ஆனால் நான் சொல்கிறது எல்லாமே நல்ல கஸ்டமருக்கு தான், அதை நோட் பண்ணிக்கங்க. இந்த வேகனார் பார்த்தீங்கன்னா 2008 மாடலு, செகண்ட் ஓனரு, 1,40,000 தர்றேன். ரீஎஃப்சி நீங்கள் பண்ணிக்கணும். இந்த வண்டி 2009, ரெண்டு owner, WagonR LX AC power steering, ரீஎஃப்சி நீங்கள் பண்ணிங்க, 1,65,000 ரூபாய்க்கு தரேன். இந்த வேகனார் வந்து 2013, வெறும் 40,000 ஓடின வண்டி. சேலஞ்ச் பண்ணி சொல்கிறேன், இந்த கிலோமீட்டரில் குவாலிட்டி வண்டி நீங்கள் பார்க்கவே முடியாது. 5 டயரும் alloy wheel, touch screen set, navigation, 30,000 set வண்டியில் இருக்குது. 3,30,000 ஒரே விலை, நோ பார்கெனிங். இந்த வண்டி பாருங்கள், 2017, 4,40,000 தரேன். சிங்கிள் ஓனர் வண்டி, லோக்கல் நம்பர் தான். நீங்கள் வந்து பாருங்கள், வண்டி நல்லாயிருக்கும். இந்த வண்டிக்கு மேக்ஸிமம் நான் லோனே வாங்கி தந்துடுறேன். நல்ல கஸ்டமர், வெளியூர் கஸ்டமர் யாராக இருந்தாலும் வாங்க, ரெக்கார்ட்ஸ் கார்ட்டை கொண்டு வாங்க, கண்டிப்பாக நான் பண்ணித்தரேன். நீங்கள் வாட்ஸ்அப்பில் முடிஞ்ச அளவுக்கு வாட்ஸ்அப்பில் எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணுறேன். இது வந்து ஆட்டோமேட்டிக்கு 2018, சாரி 2019, சிங்கிள் ஓனர் வண்டி, ஆட்டோமேட்டிக்கு பெட்ரோலு. இந்த வண்டி 4.75 ரூபாய்க்கு வாங்கி தரேன், மேக்ஸிமம் லோன் பண்ணி தரேன். இந்த வண்டி 2021, வெறும் 20,000 வண்டி, எக்ஸ்பிரஸோ ஆட்டோமேட்டிக்கு. கண்டிப்பாக சொல்கிறேன், இந்த மார்க்கெட்டில் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். 4,90,000 ஆஃபரு, இன்னும் கொஞ்சம் கம்மி பண்ணி வாங்கி தரேன், மேக்ஸிமம் லோன் வாங்கி தரேன். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2016, ரெண்டு owner, 87,000, company proper service record, diesel வண்டி, டாப் அண்டு, ஜெட்டிஐயில் டாப் அண்டு. இந்த வண்டி 80,000 தான் ஓடி இருக்குது. இந்த வண்டி 6 லட்ச ரூபா ஆஃபர் கேட்குறாங்க, இன்னும் கம்மி பண்ணி வாங்கி தரேன், மேக்ஸிமம் லோன் வாங்கி தரேன். இந்த வண்டிக்கு எக்ஸ்சேஞ்ச் எடுத்துக்கலாம். நீங்கள் எந்த வண்டிக்கு வாங்கினாலும் ரீசனபிளான ரேட்டுக்கு எக்ஸ்சேஞ்ச் பண்ணி தரேன். இது ஆல்டோ 2008, 5 வருஷம் பேப்பர்ஸ் கரண்ட்டு, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் கரண்ட்டு, 1,80,000 வெரி ஃபைனலாக தரேன், நோ பார்கெனிங். இது 2013 சிங்கிள் ஓனர் வண்டி, 2.75 ரூபாய்க்கு வாங்கி தரேன், சிங்கிள் ஓனரு. நீங்கள் எக்ஸ்சேஞ்ச் தான் கொண்டு வாங்க, எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாம். இல்லை உங்களுக்கு அது போக லோன் ஃபெசிலிட்டியும் பண்ணித்தரேன், கம்மி இன்ட்ரெஸ்ட்டுக்கு பண்ணித்தரேன், மெயினாக கம்மி இன்ட்ரெஸ்ட் கம்மியாக பண்ணித்தரேன்.
டெலிவரி பண்ணிக்கலாம். இது வந்து இயானு 2012 இயான் ப்ளூவு 2.75 ரூபாய்க்கு வாங்கி தரேன். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2008 ரெண்டே ரெண்டு ஓனர் வண்டி தான், நல்லா குவாலிட்டியான வண்டி. இது பார்த்தீங்கன்னா 5 வருஷம் எஃப்சி கரண்ட்டு, 2,40,000 ரூபாய்க்கு நான் பண்ணித்தரேன். இதெல்லாம் வந்து பார்கனே பண்ண வேண்டாம். நீங்கள் நல்ல குவாலிட்டி வண்டி. நம்மக்கிட்ட எந்த வண்டி எடுத்தீங்கன்னாலும் பெட்ரோல் வண்டிக்கு ஒரு வருஷம் கேரண்டி உண்டு. அதாவது பொலிரோ எடுத்தீங்கன்னா 1.5 வருஷம் கேரண்டி உண்டு. அது சில குறிப்பிட்ட மாடல்ஸ்க்கு வந்து நம்ம கேரண்டி கொடுக்க மாட்டோம். அதாவது கஸ்டமருக்கு வண்டி நம்ம கம்பெனியில் இருக்கிற வண்டி கண்டிப்பாக கேரண்டி உண்டு. எல்லா வண்டியுமே வந்து ரொம்ப குவாலிட்டியாக இருக்கும். எக்ஸ்சேஞ்ச் மெயினாக எக்ஸ்சேஞ்ச் நல்ல ரேட், எல்லாத்தோட எக்ஸ்சேஞ்ச் ரேட் நல்லா பண்ணித்தரேன். ஃபைனான்ஸ் கண்டிப்பாக வாங்கி தரேன். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2011 சிங்கிள் ஓனர் வண்டி. இது வந்து வெரி ஃபைனலாக வந்து 2,90,000 பண்ணித்தரேன். சிபில் ஸ்கோர் கம்மியாக இருக்கிறவங்க கூட வாங்க, நான் லோக்கல் ஃபைனான்ஸில் வாங்கி தரேன். நீங்கள் லோக்கல் கஸ்டமர் கண்டிப்பாக வாங்க. இது 2012ங்க. இந்த ரேட்டுக்கு நீங்கள் i10 பார்க்க முடியாதுங்க. கேஸ் அண்டாசுங்க, ஒரே ஓனருங்க. இந்த வண்டி 2,70,000 இல்லைங்க, 60,000 இல்லைங்க, 2,40,000 ரூபாய்க்கு வாங்கி தரேங்க. ஒரே பார்கனே பண்ண வேண்டாம் நீங்கள். இது 2008 மாடலுங்க. சாரி, இது 2009 செகண்ட் ஓனர் வண்டி. இந்த வண்டி வெரி ஃபைனில் 2,70,000 ரூபாய்க்கு வாங்கி தரேன். 1.2 கப்பா இன்ஜினுங்க இது. இது சாண்ட்ரோ 2009ங்க, 1,65,000 ரூபாய்ங்க. எஃப்சி நீங்கள் பண்ணிக்கிங்க. நல்ல குவாலிட்டி வண்டி, ஒரிஜினல் பெயிண்ட்லேயே இருக்க வண்டி. இந்த வண்டி வந்து 2013 போலோ ஹைலைனு டாப் எண்டு. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா வெரி ஃபைனலாக வந்து 4,40,000 ரூபா மேக்ஸிமம் ஃபைனான்ஸ் வாங்கி தரேன் இந்த வண்டிக்கு. இது ரொம்ப ஐகானிக் வண்டிங்க நம்ம கடையிலேயே. எப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த வண்டி வெறும் 55,000 ப்ராப்பர் சர்வீஸ் ரெக்கார்டு வண்டி. இந்த கிலோமீட்டரில் மார்க்கெட்டில் நீங்கள் இவ்வளோ குவாலிட்டி வண்டி பார்க்க முடியாது. ஒரு பிரஸ்ட் சாப்பு கூட வண்டியில் இல்லைங்க. நான் சேலஞ்ச் பண்ணி சொல்கிறேன். நீங்கள் அந்த வண்டி ஒரு பிரஸ்ட் சாப் காமிச்சு கிலோமீட்டர் காமிச்சிங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக ரீசனபிளான ஆஃபர் ரேட்டுக்கு நான் வண்டி கொடுக்குறேன். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 6 லட்ச ரூபாய் உடச்சி வாங்கி தரேங்க. கண்டிப்பாக டாப் எண்டு டீசல் வண்டிங்க. 55,000 ஒன்று வண்டி, எந்த ஒரு 100 ரூபா வேலை கிடையாது. இன்சூரன்ஸ் மேற்கொண்டு கரண்ட் இருக்குது. டபுள் இன் செட்டு வண்டியில் இருக்குது. இது எத்தியோஸ் லிவா டீசல் வண்டிங்க. 87,000 கம்பெனி ரெக்கார்டில் இருக்குது. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 4,60,000 கேட்குறாங்க. குறைச்சி வாங்கி தரேன். நல்ல வண்டிங்க. இன்ஜின் பெட்ரோல் இன்ஜின் மாதிரி ஓடும். இந்த இன்ஜின் வந்து கேரண்டி உண்டு. வண்டியில் எந்த வேலையும் கிடையாது. பாடியில் 100% இருக்கும். ஐடியா இருக்கிறவங்க ஸ்க்ராலிங் நம்பர் இருக்கும். ஃபஸ்ட்டு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். தயவுசெய்து கால் பண்ண வேண்டாம், வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக ரெஸ்பான்ஸ் பண்ணுறேன். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா Baleno diesel alpha top end. இந்த வண்டி வந்து மார்க்கெட்டில் இந்த விலைக்கு இவ்வளோ குவாலிட்டியான வண்டி நீங்கள் பார்க்க முடியாது. 1 லட்சம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. 1 லட்சத்தில் கம்பெனியில் என்ன சர்வீஸ் பண்ணணுமோ கிட்டத்தட்ட 1 லட்சத்து ரூபாய்க்கு மேலே வந்து கம்பெனியில் சர்வீஸ் பண்ணிட்டாங்க. நீங்கள் சர்வீஸ் செக் பண்ணிட்டே வரலாம். சேலஞ்ச் பண்ணி கொடுக்குறேன். 7,000 ரூபா கேட்குறாங்க, இன்னும் குறைச்சி வாங்கி தரேன். நல்ல வண்டி, குவாலிட்டியான வண்டி. இது இன்னொரு சூப்பரான ஐக்கானிக் காருங்க. வண்டி நச்சுன்னு இருக்கும். Corolla Etios T4 diesel engine, 1,70,000 kilometre proper service இருக்கிற வண்டிங்க. நல்ல நேவிகேஷன் செட்டு, கிட்டத்தட்ட 35,000 செட்டு வண்டியில் இருக்குது. சீட் கவர் நல்லா இருக்கும். வண்டி குவாலிட்டியாக இருக்கும். அப்டேட் சர்வீஸ் பண்ணியிருக்காங்க. நீங்கள் எந்த சர்வீஸும் பண்ண தேவையில்லை. இன்சூரன்ஸ் மேற்கொண்டு இருக்குது. 5 லட்ச ரூபாய்க்கு 5,20,000 கேட்குறாங்க. கண்டிப்பாக கொஞ்சம் அனுசரித்து பண்ணித்தரேன். வண்டியில் 100 ரூபா வேலை கிடையாதுங்க. நான் சேலஞ்ச் பண்ணி சொல்கிறேன். நீங்கள் யார் இந்த மெக்கானிக்கான கூட்டம் செக் பண்ணிக்கலாம், யார் வேணாலும் கூட்டம் செக் பண்ணிக்கலாம், எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாம், லோன் வசதி பண்ணித்தரேன்.
இந்த நம்ம ஆஃபீஸில் பார்த்தீங்கன்னா எல்லா வண்டியும் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாங்க. ஃபினான்ஸ் ஆல் ஓவர் தமிழ்நாடு எங்கே வேணாலும் ஃபினான்ஸ் நான் வாங்கி தரேன். தேர்ட் பார்ட்டி செட்டில்மெண்ட் பண்ணி தரேன். லிமிட்டடில் ஃபினான்ஸ் ஆகாதவங்களுக்கு லோக்கல் ஃபினான்ஸ் நான் வாங்கி தரேன். நீங்கள் கண்டிப்பாக எனக்கு கால் பண்ணுங்கள். மேக்ஸிமம் கால் பண்ணுறதுக்கு முன்னாடி வாட்ஸ்அப்பில் நீங்கள் பண்ணுங்கள். வாட்ஸ்அப்பில் நீங்கள் எப்போல்லாம் ரெஸ்பான்ஸ் பண்ணுறேன். வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு ரிசீவ் ஆகட்டும் எனக்கு கால் பண்ணுங்கள். நம்மக்கிட்ட எல்லா வண்டி ஆடி கார்லேருந்து அம்பாசடர் கார் வரைக்கும் நம்மக்கிட்ட இருக்குதுங்க. பாருங்கள், இந்த வண்டி ஃபியட்டு 99 மாடல். இதில் ஒரு பெரிய ப்ளஸ் இருக்குங்க, அந்த வண்டி லைஃப் டேக்ஸ் வண்டி. அப்போ தான் 5 வருஷம் எஃப்சி பண்ணியாச்சு. இந்த வண்டி ஒரு லட்ச ரூபாய்க்கு தான் பண்ண முடியும். இந்த ஐக்கானிக்கான கார் நீங்கள் மார்க்கெட்டில் எங்கேயுமே இவ்வளோ குவாலிட்டியான இன்ஜினில் டீசல் வண்டியில் பார்க்கவே முடியாது. லைஃப் டேக்ஸ் கட்டியாச்சு. வண்டியில் எந்த வேலையும் கிடையாது. பாடி வந்து ஒரு சின்ன பொருள் இல்லாத வண்டி. லோக்கல்லே கோபிலே ஒன்று வண்டி 99,000 ரூபாய்க்கு வெரி ஃபைனலாக கிடைக்கும். ஐடியா இருக்கிறவங்க எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். எல்லா கஸ்டமருக்கும் நான் வண்டி எடுத்து தர்றேன். இந்த வண்டிக்கு ஃபினான்ஸ்லாம் நீங்கள் கேட்க வேண்டாம். நல்ல வண்டி. இன்டீரியர்லாம் பாருங்கள். இது வந்து ஹேண்ட் கியர். இதில் ஒரு பெரிய ப்ளஸ் ஹேண்ட் கியர். ஓட்டி பழகுறவங்களுக்கு அந்த காலத்துலலாம் வந்து அவ்வளோ ஈஸியாக பழகக்கூடிய வண்டி. ஓட்டி பழகுறவங்களுக்கு அருமையான வண்டி. நம்ம கடையில் இத்தனை வண்டி பார்த்தோம், கிட்டத்தட்ட 60-70 வண்டி பார்த்தீங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற வண்டி மட்டும் இல்லை, நம்மள குடோனில் இன்னும் நம்மக்கிட்ட கார்ஸ் நிறைய இருக்குது. மோர் தென் 150 கார்ஸ் என் கையில் இருக்குது. அந்த 150 கார்ஸில் ஐக்கானிக்கான கார் இந்த 800 தான். எப்படின்னு பார்த்தீங்களா, இந்த கார் வந்து ஒரு எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் விலை தான். நீங்கள் வந்து மாடல் கம்மி 2004 தான். LPG endorse, FC re-FC current, insurance current, வண்டி ஒரிஜினல் பெயிண்ட்டுங்க. ஒரு சின்ன டச்சப் கூட இல்லைங்க. 100% ஒரிஜினல் பெயிண்ட்லேயே இருக்குது. ஒரு சின்ன டென்ட் கிராச்சஸ் கிடையாது. அண்டர் பார்ட்ஸ் கம்ப்ளீட்டாக வேலை பார்த்துருக்காங்க. பாருங்கள், இன்னொரு ப்ளஸ் இது round tank endorsement. Round tank போட்டு என்டாஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ தான் புதுசாக என்டாஸ் பண்ணி ஒரு 6 மாதம் தான் கேப் ஆகுது. இந்த வண்டி 99,000 ரூபாய்ங்க. ஒரு ரூபா கம்மியாக கண்டிப்பாக கிடைக்காது. நீங்கள் ஐடியா இருக்கிறவங்க மட்டும் எனக்கு கால் பண்ணுங்கள். ஓட்டி போலருக்கு அருமையான காரு. இந்த ரேட்டுக்கு வந்து நீங்கள் ஒரு வண்டியை ஒரு 800 இப்போ ஃபுல்லாக ஒரு பெயிண்ட் டச்சப் பண்ணால் இன்றைக்கி 50,000 ரூபா வேணும். ஒரு ஒர்க் ஷாப் பண்ணால் இன்றைக்கி 70,000 ரூபா வேணும். ஒரு வண்டி ஃபுல்லாக வேலை செய்ய ரீஸ்டோர் பண்ணுறதுக்கு. இந்த வண்டி அத்தனை வேலையும் பண்ணியிருக்கு. ஒரு எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் கார் வேலை தான். இன்றைக்கி ஏசி வந்து நல்லா இருக்கும். இந்த வண்டியில் 100 ரூபா வேலை கிடையாதுங்க. ஐடியா இருக்கிறவங்க எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், மெசேஜ் பண்ணுங்கள். நம்ம எல்லா வண்டியும் பார்த்தீங்க. முடிஞ்ச அளவுக்கு எல்லாருமே வாட்ஸ்அப்பில் பண்ணுங்கள். யாரும் வந்து முடிஞ்ச அளவுக்கு அனாவசியமாக கால் பண்ண வேண்டாம். ஏன்னா நிறையா ஃபோன் கால்ஸ் வருது. எங்களால் எல்லாத்துக்கும் ரெஸ்பான்ஸ் பண்ண முடியாது. நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு நாங்கள் ரெஸ்பான்ஸ் பண்ணுறோம். நீங்கள் பார்த்து எல்லாமே நல்ல குவாலிட்டியான வண்டி தான். நம்மக்கிட்ட ஒரு பேட்ச் ஒர்க் இருக்கிற வண்டி, அடிபட்ட வண்டி, இந்த மாதிரி ரெக்கார்டு பசங்க எந்தமே இருக்காது. ரெக்கார்டு ஒர்க்ஸ், ஆடியோ ஒர்க்ஸ் பூரா நாங்கள் பண்ணித்தரோம். அதுபோக வந்து நீங்கள் வண்டியில் வந்து என்ன டவுட்ஸாக இருந்தாலும் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நம்மகிட்ட ஜீப் ஐட்டம் வந்து அதிகமாக இருக்கும். ஜீப்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா மோர் தென் 5 வண்டிக்கு மேலே கையில் இருக்குது. 540 லோ மாடல் 540லேருந்து வச்சுருக்கோம். தார் நிறையா எங்ககிட்ட தார் இருக்குது. 2023 தார் வரைக்கும் கையில் இருக்குது. நீங்கள் கண்டிப்பாக கூப்பிடுங்க, வாட்ஸ்அப் பண்ணுங்கள். தயவுசெய்து வந்து நீங்கள் வந்து அனாவசியமாக ஃபோன் பண்ண வேண்டாம், ஃபோன் பண்ணி டவுட்ஸ் கேட்க வேண்டாம். வாட்ஸ்அப் பண்ணுங்கள், கண்டிப்பாக ரெஸ்பான்ஸ் பண்ணுறோம்.